தலைவர்களே தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக மழை போது என்னுடைய பண்டுட்டி தொகுதி பகண்டை பகண்டை சின்ன தொரப்பாடி பட்டாம்பாக்கம் நெல்லிக்குப்பம் இந்த பகுதி ஒட்டிய நூற்றுக்கணக்கான கிராமங்கள் பெருமளவில் பாதிப்புக்குள்ளாகி மக்கள் மிகப்பெரிய துயரத்தை துன்பத்தை சந்திக்கிறார்கள் அதனால் அமைச்சரவர்களை நான்காண்டு காலத்தில் முதல் முறையாக தங்களை சந்தித்து ஒரு கடிதம் கொடுத்தேன் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு தடுப்பணையும் வெள்ளம் ஊருக்குள் வராமல் தடுப்பதற்கான பாதுகாப்பு அறன்களை தடுப்பு சுவர்களையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தாங்களும் அதற்கான முயற்சிகளை எடுத்து துறையின் செயலாளர்களுக்கு அறிவுறுத்தினீர்கள் ஆனால் என்ன காரணத்தினாலும் விடுபட்டு இருக்கிறது என் தொகுதிக்கு இதுவரையில் தங்கள் துறையில் இருந்து ஒரு சிறு அளவு கூட எந்த நற்பணிகளும் நடைபெறவில்லை ஒரு சிறு சொல்ல கூட சொல்லணும் நீக்கிடுறேன்

அவ்வளவுதான் அமைச்சர் அவர் பேரவைத் தலைவர்களுடைய உறுப்பினர்கள் கேட்டு போன இந்த தொடர் நிதி ஒதுக்கறதெல்லாம் நிதியினுடைய வழிமுறைகள் அறியாமல் உறுப்பினர் சொல்றார் இந்த கோரிக்கை ஏற்கொள்ளப்பட்டிருக்கிறது அடுத்த நிதி ஆண்டில் நிதியை பொறுத்து ஆதாரத்தை பொறுத்து உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் மாண்பு உறுப்பினர் பிச்சாண்டியர் நாலு நிதி இல்லை மாண்பு பேரவைத் தலைவர்களே என்னுடைய கீழ்பண்ணாத்தூர் தொகுதியிலே துரிஞ்சலாறு என்ற ஒரு ஆறு ஓடுகிறது அதற்கு ஏற்கனவே சட்டமன்றத்திலே கோணலூரிலே ஒரு தடுப்பணை கட்டுவேன் என்று அறிவித்திருந்தார்கள் ஆனால் இதுவரை அது கட்டப்படவில்லை அதனால் இந்த மழையிலே அதிக அளவு அந்த துரிஞ்சலாறு பாதிக்கப்பட்டிருக்கிறதால் அந்த பகுதியிலே தடுப்பணைகள் கட்டுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா என்பதை அறிய விரும்புகிறேன் அமைச்சர் அவர்கள் தடுப்பணை கேட்க தடுப்பணை கோணலூர்ல தடுப்பணை கொடுத்து ஆமாம் சொல்லிட்டு அது கட்டல